யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது seven star army police academy, சிங்கம் நேசம் மாட்டோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஊர்காவல் படை ஊர்காவல் படையிலேருந்து வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதாவது தமிழ்நாடு போலீஸ் ஹெல்ப்பாக உதவி செய்கிறாங்க இல்லையா, ஊர்காவல் படை, அதாவது ஹோம் கார்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கான வேலைவாய்ப்பு இது. ஹோல் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து எந்த மாவட்டத்துக்கு எடுக்கிறாங்க, இதுக்கு என்னென்ன கல்வி தகுதி வேணும், இதுக்கு எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி எடுக்க போகிறாங்க என்னன்றதை வாங்க க்ளீனாக பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதிய நம்பராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் ஆல் பெல்லை செட் பண்ணி போட்டிங்கன்னா பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வரும். மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார் வேலைவாய்ப்பு உங்களுக்கு டான் டான் வந்துகிட்டே இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் ஆல் பெல் செட் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். ஓகே, வாங்க வெளிவா வீடியோ தெரிய பார்ப்போம். அதாவது ஊர்காவல் படையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு, சரிங்களா? தூத்துக்குடி மாவட்டம் இருக்கு இல்லையா, அது ஹோல் தமிழ்நாடு கூட எடுக்கிறாங்க. இருந்தாலும் இந்த வீடியோ எனக்குன்னா தூத்துக்குடியில் இருக்கிறவங்களுக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. வாங்க தெளிவாக பார்ப்போம். அதாவது தூத்துக்குடி மாவட்ட ஊர்காவல் படைக்கு ஆட்கள் தேர்வு நடை நடை தேர்வு வர உள்ளது. எஸ்பி ஆல்பர்ட் ஜான் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கார்கள். நம்ம தூத்துக்குடி எஸ்பி ஐயா இருக்கு இல்லையா, எஸ்பி எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கு. எஸ்பி ஆல்பர்ட் ஜான் அவர்கள் வந்து ஐயா வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. மெசேஜ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஊர்காவல் படைக்கு இங்கே எடுக்கிறோம், யார் யார் தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த ஃபோட்டோ பார்க்குறோம், எவ்வளோ கம்பீராக இருக்கார் பாருங்கள். பாருங்கள், ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. தூத்துக்குடி இளைஞர்கள் கொஞ்சம் அலர்ட்டாங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. டக் டக் டக்குன்னு இப்போ நான் சொல்கிறத செஞ்சுட்டு நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, வாங்க போகல. பாருங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருபத்தி கிட்டத்தட்ட உங்களுக்கு என்ன எவ்வளோ வருது, இருபத்தி அஞ்சு ஆண்கள், மூணு பெண்கள், மொத்தம் இருபத்தெட்டு பேருக்கு வேலைவாய்ப்பு. பணியிடம், அதாவது பணிகளையும், அதாவது அதில் வந்துட்டு ஏழு ஆண்கள் மட்டும் மீனவர் இனத்தவர்கள், அதாவது மீனவர் இன இளைஞர்களே அவங்களுக்கு ஏழு பேர். டோட்டலாக வந்து இருபத்தஞ்சி ஆண்களுக்கு மூணு பெண்களுக்கு, டோட்டலு டுவெண்ட்டி எயிட், இருபத்தெட்டு. அதில் ஏழு ஆண்கள் வந்து ஏண்கள் ஏழு ஆண்கள், அதாவது மென் ஏழு பேருக்கு மட்டும் மீனவர் மீனவ இளைஞர்களுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? தேர்வு செய்யப்படுறாங்க. இதில் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த உடல் தகுதி உடைய உள்ளவர்கள், அதாவது பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் எலிஜிபிள், இதுக்கு நீங்கள் அப்ளை படிக்கலாம். அதில் வந்து பத்தாவது பாஸ் போதும். வயது கூட்ட ஆண்கள் பெண்கள் இந்த தேர்வில் கலந்து கொள்ளலாம். சரிங்களா? டென்த்து பாஸ் போதும். இந்த தேர்வு வந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை தூத்துக்குடி காவல் மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் அலுவலக மைதானத்தில் வைத்து நடைபெற உள்ளது. அதாவது வந்து எஸ்பி ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, தூத்துக்குடி எஸ்பி ஆஃபீஸ், அங்கே கிரவுண்டில் வந்துட்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது மதிய காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இதுக்கான நேர்காணல் நடைபெறுகிறது. சரிங்களா? இதை நீங்கள் போய் க கலந்து கொள்ள வேண்டும்.
இன்னும் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இந்த தேர்வில் கலந்து சொல்கிறவங்க உங்கள் சர்டிஃபிகேட்ஸ், படிப்பு சான்று இல்லையா, டென்த்து டுவெல்த்து டிகிரி, ரெண்டாவது கம்யூனிட்டி, நேட்டிவிட்டி, ஆதார் அட்டை, ஃபோட்டோ, ப்ளஸ் உங்கள் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட், இல்லை ஏதாவது ஐடி படிச்சிருப்பீங்க அந்த சர்டிஃபிகேட், நீங்கள் என்னென்ன படிச்சிங்களோ கம்ப்ளீட் சர்டிஃபிகேட்டில் எடுத்துகிட்டு போய் பண்ணணும். நீங்கள் பாஸ்போர்ட் சைஸு ரெண்டு கேட்டிருக்காங்க, நீங்கள் ஒரு பத்து எடுத்துக்கங்க. எல்லாமே ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துப்போங்க. ரெண்டாவது, இந்த ஊர் காவல்படை ஹோம் கார்டுக்கு இல்லையா நீங்கள் சேர்றவங்க உங்கள் மேலே கேஸ் எதிர்க்கூடாது. நல்லா கவனம் பண்ணுங்க, உங்கள் மேலே கேஸ் எதிர்க்கூடாது. அவங்க தான் அதுக்கு வந்து எலிஜிபிள். சரிங்களா? உங்கள் போயிட்டு நீங்கள் அவர் இது இந்த விஷயத்தை யார் சொல்லிட்டுருக்காங்க அப்படின்னா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் ஐயா அவர்கள் தெரிவித்துள்ளார். சரிங்களா? க்ளீனாக வயசு வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பது, டென்த்து பாஸு, சர்டிஃபிகேட் எல்லாமே நான் சொல்லிட்டேன். கட கட கடன்னு போயிட்டே பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான தகவலும் சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு வயசு சொல்லிட்டேன், நடைபெற இடம் சொல்லிட்டேன், டேட்டும் சொல்லிட்டேன். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், எவ்வளோ கம்பீரம் நடத்து போகிறாங்க பாருங்கள் இந்த பரேடு. சரிங்களா? இந்த பாருங்கள். அடுத்து என்ன அப்படின்னா கல்வி தகுதி பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, டென்த்து பத்தாவது அதுக்கு அல்லது அதுக்கு இணையான தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சரிங்களா? அதேமாதிரி இது இதில் வந்துட்டு வந்து நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்லையும் எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் அடுத்து என்ன ட்ரைனிங் பாருங்கள், இதுக்கு எவ்வளோ ட்ரைனிங் கொடுங்க. தேர்ச்சி இதுக்கு ஊர்காவல் படை தேர்ச்சி பெற்றவர்கள் இவங்களுக்கு வந்து பதினஞ்சு நாட்கள் தினசரி ஒரு மணி நேரம் பயிற்சி அளிக்கப்படும். சரிங்களா? ஒரு டெய்லி ஒன் ஹவர் உங்களுக்கு ட்ரைனிங் இருக்குது. பயிற்சி முடிந்த உடனே உங்களுக்கு என்ன செய்வாங்க, உங்களுக்கு பின்னர் அந்தந்த ஏரியாவுக்கு ஸ்டேஷனுக்கு உங்களை வந்து காவல் நிலையத்துக்கு அனுப்பப்படுவார்கள். நீங்கள் எங்கே எந்தெந்த ஊரோ அந்த ஊருக்கு காவலுக்கு உங்கள் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க ட்ரைனிங்கில். பே கேப்பு, பெல்ட்டு, ஷூ, தொப்பி, பெல்ட்டு, கேப்பு எல்லாமே கொடுப்பாங்க அங்கே உங்களுக்கு. அதேமாரி இரவு நைட்டு ரோந்து இருக்கீங்களா, நைட்டு பகல் இரவு ரோந்து போவீங்க இல்லையா, அதுக்கு வந்து ரோந்து பணி மற்றும் போக்குவரத்து பணிக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க, சிறப்பு தொகை, அதாவது ஐநூற்றி அறுபது ரூபா கொடுக்குறாங்க. சரிங்களா? சிறப்பு தொகையாக வழங்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், அடுத்து பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு சிறப்பு, இதில் என்ன சிறப்பு அப்படின்னா சிற தகுந்த வகையில் பணி சிறப்பாக பணியாற்றுவோருக்கு, நல்லா டியூட்டி பார்த்தவங்களுக்கு, பெர்ஃபெக்டாக டியூட்டி பார்த்தவங்களுக்கு தமிழக முதல்வர் பதக்கம். சரிங்களா? அடுத்து என்னது, மற்றும் ஜனாதிபதி பதக்கம் ஆகியவை தகுதி அடிப்படையில் கீழ் வழங்கப்படும். பாருங்கள், நல்லா நீங்கள் டியூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த சிறப்பு அம்சம்லாம் இருக்குது, நழுவ விட்டுறாதீங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இது லேசாக நினைக்காதீங்க, ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க.
உங்களுக்கு இதில் போய் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போலீஸுக்கு போகலாம். போலீஸில் இந்த இதில் சார் நான் ஊர்காவல் படையில் இருந்தேன், அதுக்கான சர்டிஃபிகேட்டில் கொடுத்துருப்பீங்க, அதுக்கு போனஸ் மார்க் இருக்குது. ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ். ஆ போலீஸில் என்ன டியூட்டி பார்க்குறாங்க, இப்படி பேசணும், இப்படி படிக்கணும், இப்படி ஒழுக்கமாக டியூட்டி பார்க்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படி மொத்தத்தை நீங்கள் கற்றுக்கிறீங்க. ஸோ உங்கள் போலீஸுக்கு எக்ஸாம் எழுத ப்ளஸ் ஃபிசிக்கல் பண்ண ப்ளஸ் நீங்கள் தமிழ்நாடு போலீஸுக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இது நல்ல வீடியோ பார்த்துக்குங்க. எப்படி இருக்காங்க பாருங்க, பிளாக்கை பிடிச்சி எப்படி நடக்காங்க வந்தாங்க. இந்த மாதிரி யூனிஃபார்ம் எவ்வளோ ஸ்டைலாக இருக்காங்க பாருங்கள். சரிங்களா? இது நமக்கு வந்து ஆல்பர்ட் ஜான் ஐயா அறிவிச்சிருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து பாருங்கள், ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள். அவங்க பிளாக் பிடிச்சிட்டு நம்ம போலீஸு இந்திய நம்ம தமிழ்நாடு போலீஸ் எப்படி போகிறாங்க பாருங்கள். இது வந்து மார்ச், துப்பாக்கியை பிடிச்சி மார்ச் பண்ணுறாங்க பாருங்கள். ரைஃபிளோட மார்ச் மார்ச் எப்படி நடக்கிறதுன்னு காமிக்கிறாங்க. இந்த வர்றாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் போவீங்க. எப்படிங்க கம்பீரமாக இங்கே பாருங்கள், ட்ரைனிங்கில் பாருங்கள் எவ்வளோ அவங்கள வாட்டி வதக்கிருக்காங்க பாருங்க. கண்ணால் உள்ள வச்சு பாருங்க. ட்ரைனிங்கில் அவர் எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நிற்கிறதா பாருங்க, one thirty two chest number. அவர் பார்த்தீங்களா கண்ணவே காணோம். ஏன் கண்ணா க கண் உள்ளே போயிடுச்சு. அப்போ தேர்ட்டின் ட்ரைனிங் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் இல்லையா? ஏங்க இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு போலீஸு நம்பர் ஒன்றுங்க. டெல்லி போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் நீங்கள் ஊர்காவல் அப்படி போகிறீங்க, தமிழ்நாடு போலீஸுக்கும் போகலாம், உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்துக்குங்க. அடுத்து பாருங்கள், கம்பீரமாக ஆர்ம்ஸோட மார்ச் பாஸ்ட் வராங்க பாருங்க. மார்ச் துப்பாக்கியோட இப்படி தான் நடந்து வரணுன்ற காமிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், பரேடு கமாண்டர் நடத்தினார். இது வந்து இந்த டோலியை வந்துட்டு அதாவது இந்த மார்ச் பார்த்து பார்த்து மார்ச் பண்ணி கொண்டு போகிறாரு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், மார்ச்சு வலது பக்கத்தில் அதிகாரி நிற்கிறாங்க. அவங்களுக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. தலையை திருப்பாங்க பார்த்தீங்களா? சல்யூட் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த சல்யூட் அடிக்கிற பாருங்க. அது துப்பாக்கியில் க கழுத்தை மாதிரி திருப்பிருக்காங்க. இதை கம்ப்ளீட்டாக சல்யூட் அடிக்க பாருங்க. அங்கே மேலே ஸ்டேஜில் விஐபி இருக்காது. அதாவது விஐபினாரு நமக்கு இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, எஸ்பி சார் மேலே தான் அவங்களுக்கு மரியாதை. மார்ச் பாஸ்டில் சல்யூட் அடிக்கிறாங்க பரேடில். பார்த்தீங்களா எவ்வளோ கம்பீரம் இருக்காங்க பாருங்கள். அந்த மேலே நிற்கிறாரு ஐயா, நிற்கிறாரு நிற்கிறாரா எஸ்பி சார். அந்த அவங்களுக்கு சல்யூட் அடிச்சு போயிட்டே இருக்காரு அவங்க. அவங்களுக்காக காமிக்கிறேன். அதே மாதிரி மார்ச் பாஸ்ட் வர்றாங்க ஆர்ம்ஸோட. இதெல்லாம் ஏன் இந்த வீடியோ காமிக்கிறேன்னா, இது உங்களுக்கு இந்த மாதிரி நம்மளும் போலீஸ் ஆகணும். ஃபஸ்ட்டில் எல்கேஜி யூகேஜி சொல்லுவாங்க இல்லையா, எல்கேஜி யூகேஜி அந்தமாதிரி ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படி தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு. அந்தமாரி நீங்கள் ஃபஸ்ட்டில் ஊர்காவல் அடிப்போங்க. அது பழக்கத்தை வளர்த்த கற்றுக்குங்க. எப்படி போலீஸ்காரன் டியூட்டி பார்க்குறாங்க, இதுக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணும், என்னென்ன பண்ணணும், ஒரு அட்வான்டேஜ், ஒரு ஒரு பயங்கரமான ஒரு போனஸு. குயிக்காக எழுந்திரிக்கிறது, டயத்துக்கு போகிறது, கு சொல்கிற டியூட்டியை கரெக்டாக செய்கிறது, இதிலே உங்களுக்கு ஒரு போனஸ் பாயிண்ட். நீங்களே போலீஸ் போயிடுவீங்க. பாருங்கள், எஸ்எஸ்சியில் ஃபெயில் ஆனவங்க, தமிழ்நாடு போலீஸில் ஃபெயில் ஆனவங்க கட்டாப்பில் போச்சு, அதேமாதிரி ஆர்மியில் போச்சு. அதுக்கெல்லாம் பாருங்கள், வயசு பாருங்கள், பதினெட்டுலேருந்து ஐம்பது வரைக்கும் அருமையான வேலை வாய்ப்பு. இதை பயன்படுத்திக்கிங்க, மனசு விடாதீங்க. சார் மூணு டைம் நான் போலீஸ் எழுதுனேன், ஃபெயில் ஆகிட்டேன், மனசு விடாத. இந்த வந்துருக்கு பார்த்தியா ஒரு கால் படை, இதில் போங்க. சார் நான் பொதுமக்களுக்கு உழைக்கணும், சார் நான் பொதுமக்களுக்கு பொது ஊர்களுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி செய்ய ஆசைப்பட்றேன் அப்படின்ற இளைஞர்களுக்கு சரியான வாய்ப்பு. இதை பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? நீங்கள் போங்க, உங்கள் சர்டிஃபிகேட்டில் கொண்டு போங்க. இது வந்து தூத்துக்குடிக்கு மட்டும் நான் சொல்லுங்க, தமிழ்நாடு மொத்தமே செலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கால் படைக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போன வாரம் முந்தின வாரம் கூட திருவண்ணாமலைக்கு எடுத்தாங்க, இப்போ இதுக்கு எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் இருக்கட்டும், திண்டுக்கலாக இருக்கட்டும், சிவகங்கையாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், தேனியாக இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டம் எதாக இருக்கட்டும், தமிழ்நாடு மொத்த மாவட்டமே நீங்கள் இதுக்கு போகலாம். எல்லா இடத்துலையும் நடக்குது. சார் நான் மதுரை மாவட்டம் சார், எனக்கு எப்போ சார் எடுக்கிறாங்க? நேராக எஸ்பி ஆஃபீஸ் போங்க. எஸ்பி ஆஃபீஸ் போயிட்டு அங்கே கேளுங்க, சார் இந்த மாதிரி ஊர்காவல் படிக்க எப்போ எடுக்கிறாங்கன்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. நான் மதுரைக்கு மட்டும் சொல்ல, தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்காரங்களும் அந்தந்த எஸ்பி ஆஃபீஸில் கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் சார் எங்களுக்கு செலெக்ஷன் எப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜரு கட கட கடன்னு உங்கள் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி போய் கொடுத்துட்டு டக்குன்னு இந்த வேலைக்கு போங்க. அந்த வேலையை பயன்படுத்திக்கங்க, உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கிது. பாருங்கள், யார் யார் போலீஸ்க்கு போகணுன்றவங்க நல்லா சொல்கிறேன், யார் யார் சார் தமிழ்நாடு போலீஸ் போகிறோம்ன்றீங்க பாருங்க. இதில் ஃபஸ்ட்டு இன்னாங்க, இதில் இதில் இன்னாங்க, இன்னாயிட்டே அப்புறம் அதுக்குள்ளே போகிறதுக்கு உங்கள் ஐடியா கிடைக்கும், ஒரு ஆசை பறிக்கும், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும், ஒரு லிங்க் கிடைக்கும், ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். ப்ளஸ் பாயிண்ட், ஏன்னா அவங்களோட இருக்கீங்கல்ல, நைட்டில் எப்படி விட்டுட்டு வாங்குறாங்க, பகலில் எப்படி விட்டுட்டு வாங்குறாங்க. அடுத்து சுப்பீரியர், பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், பெரியவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும். சரி, இந்த மாதிரில இருந்தால் நம்ம போலீஸ் போகலாம். ஸோ அதிகாரிகள் அப்படி விரும்புகிறாங்க. ஒரு ஏட்டு, ஒரு கான்ஸ்டபிள் இந்த மாதிரி இருந்தாச்சுன்னா அவங்க பெரியவங்களுக்கு நல்லா ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, பெரியவங்ககிட்ட நம்மளுக்கு மரியாதை கிடைக்கும், பெரியவங்களை இப்படித்தான் மரியாதை கொடுக்கணும், இப்படித்தான் செல்ட் அடிக்கணும், இப்படித்தான் பேசணும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்கள் தமிழ்நாடு போலீஸ் போங்க, போய் படிச்சுக்குங்க. போய் போய் போகிறீங்க, ஒரு சீனியர் ஏட்டையாக இருக்கார், ஐயா நான் இந்த மாதிரி ரெண்டு டைம் போலீஸ் போனேன், எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன், இப்போ ஊர்காவல் படிக்க வந்திருக்கேன். டேய் இதை படிப்பா, இங்கே இந்த புக்கை வாங்கு, இந்த சென்டருக்கு போ, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ உனக்கு ஒரு கைடு இல்லையா? எவ்வளோ அருமையான ஐடியா. இது வந்து சும்மா மிஸ்கைட்லாம் கிடையாது. இப்போ ஒரு ஏட்டை பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்தவன் போய் சொல்லுவாரா? ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதனால் போலீஸுக்கு சார் நான் காக்கி சட்டை போடணும் சார், எனக்கு ஒரே பைத்தியம் சார். எஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சதுன்னா மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல், மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த சைடுக்காரங்க ரொம்ப வெறித்தனமாக இருப்பாங்க. அந்த காக்கி சட்டை மேலே அவ்வளோ லவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் போங்க, எஸ்பி ஆஃபீஸ் போங்க. எப்போ சார் எங்களுக்கு ஆள் எடுக்கிறாங்க செலெக்ஷன் கேளுங்க. இந்த வாய்ப்பை பட் பண்ணிட்டுங்க. இல்லை போனீங்கன்னா நீங்கள் போலீஸ் போயிடலாம். ரெண்டாவது பாருங்கள், செலெக்ஷன் வந்துருச்சு, நீங்கள் ஊர்காவல் இருக்கீங்க, செலெக்ஷன் போட்டீங்க, அங்கே இந்த கார்டை காமிக்கலாம். சார் நான் இத்தனை வருஷம் ஊர்காவலில் இருக்கேன், என்னுடைய ஐடென்டி கார்டு காமிச்சா உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் இருக்குது, போனஸ் மார்க் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரியாரிட்டி கிடைக்கும். பார்த்தீங்களா, மறந்துடாதீங்க. அதேமாதிரி ஒவ்வொரு மேன் ஸ்போர்ட்ஸ் மேன், நீங்கள் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா? Sports man, N C C, scout, college sports, district, state எல்லா சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. போயிட்டு சர்டிஃபிகேட் காமிங்க, உங்களுக்கு ப்ரியாரிட்டி கிடைக்கும். இப்போ இப்போ எடுக்கிறது ஸ்ட்ரென்த்து கம்மி தான், இருந்தாலும் இந்த குவாலிஃபிகேஷன், சார் எனக்கு டைப்பிஸ்ட் தெரியும், எனக்கு கம்ப்யூட்டர் பற்றி தெரியும், எனக்கு ஸ்போர்ட்ஸ் தெரியும், இப்போ நான் பிளேயரு, நான் எல்லாம் அது எதெல்லாம் கொடுத்துட்டு போங்க, உங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. அதனால் தூத்துக்குடி மாவட்ட இளைஞர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடச்சிருக்கு. கடை கடன்னு இந்த வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் தெரியுங்க, நேரே எஸ்பி ஆஃபீஸ் போங்க, என்னென்ன செய்யணும், என்னென்ன அப்ளிகேஷன், என்னென்ன டீட்டெயில் கேளுங்க, அப்ளிகேஷன் போடுங்க, வேலைக்கு போங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு அருமையான ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு நம்ம எஸ்பி சார். அதாவது வந்து ஆல்பர்ட் ஜான் சார் ஐயா இருக்கார் இல்லையா, எஸ்பி ஐயா நம்மளுக்கு தூத்துக்குடி இளைஞர்கள் வாய் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். யார் யாருக்கு காக்கி சட்டை போட்டு நான் பொதுமக்கள் உதவி செய்யணும் சார், காக்கி சட்டை போட்டு அந்த அழகை நான் பார்க்கணும் சார் அப்படின்ற துடிக்கிற இளைஞர்களுக்கு வந்திருக்கு. நான் தூத்துக்குடி மாவட்டத்தை மட்டும் சொல்லலை, ஹோல் தமிழ்நாடு எல்லா மாவட்டத்திலும் எடுக்கிறாங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நீங்கள் காக்கி சட்டை போட்டு பட்டை கலப்புங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணி இந்த தகவலை கேள்விங்க தெரிவிங்க. இந்த மாதிரி ஊர்காவல் எடுக்கிறாங்கப்பா, தமிழில் இப்போ தமிழ்நாடு போலீஸ் போனால் பேராட்ட கட்டா போச்சுன்னு சொல்லாத, இதில் கிளம்பு. அதில் ஒரு சேரும்போது அங்கே டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறவங்க போலீஸுக்கு போகிறதுக்கு இப்படி போ, இப்படி படிக்கிறப்பான்னு கைட் பண்ணுவாங்க. ஸோ அது உனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அது பண்ணி நீ போலீஸில் காக்கி சட்டையை போட்டு பர்மனெண்ட் ஆயிடலாம். சரிங்களா? அதேமாதிரி மறுபடியும் சொல்கிறேன், ஊர்காவல் படையில் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா அதுக்கு அந்த கார்டை வச்சு நீங்கள் செலெக்ஷன் போகும்போது உங்களுக்கு மார்க் கிடைக்கும். அசால்ட்டை விட்டுறாங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், என்னடா ஒரு சொல்லவே இல்லை, கேர்ள்ஸும் போலாது. சரிங்களா? ஏன்னா இந்த பெண்கள் நம்ம நாட்டின் கண்கள். சரிங்களா? நம்மளுக்கு ஜென்ஸுக்கு எவ்வளோ ப்ரௌட் இருக்கோ அதேமாரி கேர்ள்ஸ் இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் எல்லா இடத்துலையும் கேமில், எக்ஸாமில், பாக்ஸிங் எல்லாத்துலேயுமே ஆண்களுக்கு இணையாக கேர்ள்ஸ் இருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ் இதில் அட்டன் பண்ணுங்கள், இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஓகே, நான் என்ன நிறையா பேசிட்டேன், உங்களுக்கு நிறையாவே பேசிட்டேன்னா உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல் தான் நான் பண்ணேன். உங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கான கைடு தான் நான் பண்ணேன். என்ன அடிச்சு சொல்கிறேன். ஓகே, இதுக்கான பயிற்சி நல்லா கேட்டுங்க. இதுக்கான physical training, written exam training உங்களுக்கு தேவைப்பட்டா தமிழ்நாடு போலீஸ்க்கு சரி, ஆர்மிக்கும் சரி, எஸ்எஸ்ஜிடிக்கும் சரி, எந்த இதுக்கும் சரி, உங்களுக்கு physical training and written exam class உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சென்ட்ரல்லாம் கோச்சிங் ஃபீஸை கேட்டுங்க. ஒன்லி வந்து சிக்ஸ் தௌசண்ட்.
ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபா தான். இதில் மூணு நேரம் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவேன், தங்கு வசதி கொடுத்துருவேன், ப்ளஸ் கிளாஸ் எடுத்துருவேன். நல்லா கேட்டுக்குங்க. மூணு நேரத்துக்கும் சாப்பாடு கொடுத்து தங்கு வசதி கொடுத்து கிளாஸ் எடுத்துருவேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. I am Sundar, ex army, N S G commando. Same போலீஸில் மிலிட்ரியில் எவ்வளோ டிசிப்ளினாக இருக்கும் அதேமாரி இருக்குங்க. சாப்பாடு அதேமாதிரி இருக்கும், உங்களுக்கு ட்ரைனிங் அந்த மாதிரி இருக்கும். கிளாஸு சண்டே தான் ரெஸ்ட்டு, பாக்கியெல்லாம் டெய்லி கிளாஸ் தான், டெய்லி டெஸ்ட் தான். அப்படிங்களா? துடிக்கிற இளைஞர்களுக்கு, அதாவது ஆர்மியாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், எஸ்எஸ்பியாக இருக்கட்டும், சிஆர்பி, பிஎஸ்எஃப் எதாக இருக்கட்டும், நேவி, ஏர்ஃபோர்ஸ் எதாக இருக்கட்டும், நீங்கள் வாங்க, உங்களுக்கு தேவையான கிளாஸ் நடக்குது, வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஓகே, thank you, Jai Hind.